செல்ல குழந்தையே, பல நாட்களாகவே பல பிரச்சனைகள் அதிகமாக உன் இல்லத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. எல்லோருமே கொஞ்சம் கண்ணீரும் கவலையுமாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். வாராத அசம்பாவிதங்களும் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒன்றும் நடக்காமல் இருந்திருக்கலாமே, நமக்கு தான் இப்படியெல்லாம் நடக்க வேண்டுமா என்று சொல்லி என் குழந்தை அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். சரி, நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். என் குழந்தையே, எவ்வளவு விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும், எவ்வளவு சோதனைகள் இந்த வாழ்க்கையை கொடுத்தாலும், அதிலிருந்து என் பிள்ளை நீ வெளிவருவதற்கான முயற்சிகளை தான் நான் செய்ய வேண்டுமே தவிர, ஒருபோதும் அந்த ஆத்மா அந்த பிரச்சனைக்குள்ளே சிக்கிவிட நாம் ஒருபோதும் எண்ணக்கூடாதல்லவா? சரியான நேரம் இந்த நேரத்தில் உன் அம்மா எனக்கு தெரிந்தது. அது என்ன தெரியுமா? உன் இல்லத்திற்குள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதை நினைத்து தினமும் வருந்தி கொண்டிருக்கின்ற இவர் யார் என்பதையும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் உன்னுடைய உணர்வுகளுக்கு இவர்களுக்கும் ஏதோ ஒரு பெரிய தொடர்பு இருக்கின்றது. நீ அழுவதை உணர்ந்தனால்தான் அவர்களுக்கும் கண்ணீர் விட்டு செல்கிறார்கள். இதை நீ மிகவும் கவனமாக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்றும் எப்போதும் உனக்கு புரிகிறதா என்பதையும், உன் அம்மா எதை பற்றி சொல்ல வருகிறேன் என்பதையும் உனக்கு இப்போதாவது புரிகின்றதா? என் செல்ல குழந்தையே, ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் உன்னை பற்றி கவலைப்படுகின்ற ஒருவர்தான் வந்து செல்கின்றார். அது யார் என்பதையும், அது மட்டுமல்ல, உன் இல்லத்தில் ஏகப்பட்ட குழப்பங்களும் பிரச்சனைகளும், குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் நன்றாகவே தெரிய வருகிறது. ஏனென்றால் இங்கு நடக்கின்ற சண்டைகளும் சச்சரவுகளும் கூச்சல்களும் அவ்வளவு அதிகமாக இருக்கின்றதல்லவா? சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், சுற்றி சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள், சுற்றி சுற்றி இருப்பவர்களுக்கும் அவர்களுக்கும் அதிகமாக தெரிந்து கொண்டிருக்கின்றதல்லவா? எந்த நேரத்தில் என்ன நடக்கும், எந்த விஷயம் எப்படி மாறும் என்று அவர்களுக்கும் தெரிந்து கொண்டிருக்கின்றது. தெரியாமல் குடும்பமே அலகோலப்பட்டு கிடக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை இதையெல்லாம் திடீரென்று நடந்த விஷயங்கள் என்பது ஆச்சரியம்தான். இதற்கு முன்னால் உன் குடும்பத்தில் இப்படியெல்லாம் எதுவும் நடக்கவில்லை. ஒரு அமைதி அங்கே இருந்து கொண்டிருந்தது. எப்போதும் எல்லோருக்குள்ளும் ஒரு நிதானம் இருந்து கொண்டிருந்தது. எதை செய்தாலும் நன்றாக யோசித்துவிட்டு செய்யும் ஒரு பக்குவம் இருந்து கொண்டிருந்தது. என் அன்பு பிள்ளையே, எல்லோருமே யாரோ ஒருவருடைய என் பிள்ளையே, எல்லோருமே யாரோ ஒருவருடைய கட்டுப்பாட்டிற்குள் இருந்தது போல அந்த குடும்பம் இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கும்போது இப்போது இத்தனை பிரச்சனைகள், அதற்கெல்லாம் எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளை நீ நடக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்று யோசித்த போதுதான் இதற்கும் உன் குடும்பத்திற்கும் உன் இல்லத்தின் வாசலில் வந்தவருக்கும் அதீத தொடர்பு இருப்பதையும் உன் வராகி அம்மா நான் கண்டுபிடிக்க முடிந்தது. என் செல்ல குழந்தையே, அப்படியானால் அவரிடத்தில் நான் பேசிவிட வேண்டும் அல்லவா? அவர்கள் யார், உன்னை எதற்காக பார்த்து அழுகின்றார் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, அவரிடத்தில் எதற்காக நீ அவரிடத்தில் சென்று நான் கேட்ட விஷயங்களை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அவர் என்ன சொன்னார், எதற்காக கண்ணீர் வடித்தார் என்பதையும் நான் உன்னிடத்தில் சொல்கிறேன். என் குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்றவர் இவர் ஒரு ஆண், அதுவும் ஒரு வயதான நபர். என் குழந்தையே, எப்போதும் சமீபத்தில் உன் இல்லத்தை விட்டு பிரிந்த உன்னுடைய உயிரான ஒருவரின் ஆத்மாதான் என்பதையும் புரிந்து கொண்டு அந்த ஆத்மா உன் இல்லத்தில் எப்போதுமே வாசலில் நின்று கொண்டிருக்கிறது. உன் இல்லத்தை கண்டு மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எது நடக்கின்ற இருந்தாலும் சரி, அவர்கள் அறிய வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் இருக்கும்போது இந்த விஷயங்களுக்கும் அவர்கள் இல்லாத போது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கும் இருக்கின்ற வித்தியாசத்தை கண்டு அவர்கள் நிச்சயமாக இப்போது வேதனைப்படுகிறார்கள் அல்லவா? நான் இருக்கும் வரை கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கவலைகளும் என்னவென்று தெரியாமல் இருந்து விட்டார்கள் அல்லவா? ஆனால் இப்போது எதையுமே முடியாமல் என் பிள்ளை நீங்கள் கதறுகின்றீர்கள். எப்படி இவர்கள் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று சொல்லி அந்த ஆத்மா புலம்புகின்றதல்லவா, வருத்தவும் படுகின்றது. நான் இவர்களை சேர்த்து விட்டு சென்றிருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய விதி இப்போது முடிந்து விட்டது. நான் என்ன செய்ய முடியும்? ஏதாவது ஒரு நல்ல வழியாவது இவர்களுக்கு நான் கண்டுபிடித்து கொடுத்து சென்றிருக்கலாம். நான் காட்டி கொடுத்த வழியில் இவர்களால் இப்போது செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு சற்று கடினமாக இருக்கின்றதல்லவா? அதே நேரத்தில் என் பிள்ளை இனி நான் சொல்கின்ற விஷயங்களுக்கும் நான் செய்கின்ற விஷயங்களுக்கும் இவர்களால் பின்பற்ற முடியாதல்லவா? நான் இருக்கும்போது என்னமோ அவர்களுக்கு சுதந்திரம் குறைவாக இருந்தது. ஆனால் ஒரு எண்ணம் போல இருந்திருக்கும் போது நான் இங்கிருந்து சென்றதும் அவர்கள் சற்று சுதந்திரம் இருக்க பழகிவிட்டார்கள். ஏனென்றால் என் பிள்ளையே எல்லாவற்றையும் வெளிப்படையாக செய்ய தொடங்கிவிட்டார்கள் அல்லவா? சத்தத்தை கூட இப்போது அதிகமாகத்தான் சொல்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது வெளியில் தெரிகின்றது. பிரச்சனைகள் நடப்பதும் சண்டைகள் நடப்பதும் என்ன விஷயமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு நல்லபடியாக தெரிகின்றது. அந்த அளவிற்கு இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? அவர்கள் ஒரு விஷயத்தை மறந்து விட்டார்கள். எதிர்காலம் என்பது ஒன்று இருக்கிறது. அதை நாம் வாழ்வதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் மறந்துவிட்டோமே என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று, எது நடக்க வேண்டும் என்று உணராமல் இவர்கள் சென்று விட்டார்களே என்று அவர்கள் வேதனைப்பட்டார்கள். அம்மா இனி எப்போதும் என் இல்லத்திற்கு துணையாக இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் என் குடும்பத்தை காக்க வேண்டும். வேண்டும் பொறுப்பு உனக்கு இருக்கின்றதல்லவா? நான் இடையில் விட்டு சென்று விட்டேன். நீயாவது என் இல்லத்தில் இவர்களோடு இருந்து இவர்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி என்னவென்று நீதான் புரிய வைக்க வேண்டும். இவர்கள் வாழ்க்கையை வழிநடத்த உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த வராகி அம்மா அவர்கள் காட்டிய வழியை நல்லபடியாக சென்று கரை சேர்த்து உன்னை ஒரு சிலர் அவர்களை மட்டும் நம்பி இருந்தனால்தான் அவர்கள் விட்டு சென்றிருந்தார்கள்.
என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? எது செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைத்தது போல வாழ ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் கடைசியில் இப்போது என்ன செய்கிறோம் எது செய்கிறோம் என்று தெரியாமல் எதிர்காலத்தை பற்றியும் என் பிள்ளை அவ்வளவு கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் எல்லாவற்றையும் இழந்து விட்டார்கள். ஆனால் இதுதான் உண்மையும் கூட. இனிமேலாவது இந்த விஷயத்தை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ நடத்துகின்ற புரிந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். ஆத்மாதானே வந்து சொன்னது என்று என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. நீ சாதாரணமாக எண்ணி விடாதே. அவர்களின் மீது வைத்திருக்கின்ற அன்பு நிச்சயமாக எந்த அளவிற்கு உண்மையானது என்பது எனக்கு தெரியும் அல்லவா? என் குழந்தையே, இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? ரகசியங்களை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி அம்மா, இந்த ஆத்மாவானது உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்றது. எதையாவது இந்த வாழ்க்கையில் சாதித்து உனக்காக எதிர்காலத்தை நீ உருவாக்கிவிட வேண்டும் என்று அது ஆசையும் படுகின்றார்கள். அவர்களின் கண்ணீரை துடைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நாம் நினைக்கின்றேன் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். இந்த எண்ணத்தை கண்டு நிச்சயமாக அவர்கள் மனமகிழ்ச்சி இங்கிருந்து நிம்மதியாக அவர்கள் அவர்களின் ஆத்மாவின் உலகத்திற்கு சென்று வாழ்வார்கள். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை மதிப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய இதையும் செய்து உடனடியாக இதை செய்து நீ அனுப்பிவிட வேண்டும் என்று இந்த வராகி அம்மா உனக்கான ஆசீர்வாதங்களையும் வழங்குகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.